ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு மகாபாரதம் பகுதி 3. வந்தவன் வேறு யாரும் இல்லை, யயாதி ஆசைப்பட்டு மணந்து கொண்ட சன்மிஷ்டையின் மகன் புரு தான். அப்பா, தாங்கள் அழவேண்டிய அவசியம் என்ன? உங்களுக்கு உதவுவதற்கு இந்த மகன் எப்போதும் தயாராக இருக்கிறான். சொல்லுங்கள், நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். அன்பு மகனே, ஒரு தந்தை மகனிடம் யாசிக்கக்கூடாத ஒன்றை யாசிக்கிறேன். இந்த உலகத்திலேயே கொடூரமான வியாதி பெண்ணாசை. வியாதி பெண்ணாசை. அது என்னிடம் அதிகமாகவே இருக்கிறது. உன் பெரிய அன்னையான தேவயானியை மணம் முடித்திருந்தும் கூட அவளது தோழியான உன் அன்னை மீதும் ஆசைப்பட்டேன். மன்னர் குலத்துக்கு இது தர்மம்தான் என்றாலும் பெரியவள் கோபித்து கொண்டு போய்விட்டாள். என் மாமனார் சுக்கராச்சாரியார் என் இளமையை பறித்து விட்டார். உடல்தான் முதுமை அடைந்துள்ளதே தவிர மனதில் இளமை இன்னும் அகல மறுக்கிறது. இந்த நோயிலிருந்து விடுதலை வேண்டுமானால் எனக்கு இளமை வேண்டும். மீண்டும் இளமை திரும்பினால்தான் உன் தாய் என்னை அருகே அனுமதிப்பாள் என்றான் கண்ணீர் வடித்து. தந்தையின் நிலைமை மகனுக்கு புரிந்தது. அவன் தந்தையை கட்டி அணைத்தான். அருமை தந்தையே, தாங்கள் மட்டுமல்ல, இளமை சற்றும் மாறாத லோகத்திலேயே ரூபவதியான என் தாய்க்கும் பெற்ற கடனை தீர்க்கும் நேரம் வந்திருக்கிறது. நான் உங்கள் முதுமையை ஏற்கிறேன். என் இளமையை உங்களுக்கு தருகிறேன். சுக்கராச்சாரியார் சொன்னபடி சாப விமோசனம் பெற்று என் அன்னையோடு சுகமாக வாழுங்கள் என்று உங்களுக்கு என் நிலைமையை திருப்பித் தர முடியுமோ என்று உங்களுக்கு என் நிலைமையை திருப்பித் தர முடியுமோ அப்போது திருப்பித் தாருங்கள் என்றான். மகனை பாராட்டிய மன்னன் அவனிடம் அரசாட்சியை ஒப்படைத்து விட்டான். பதிலாக தன் மனைவியோடு காலம் கழிப்பதில் மட்டுமே அவன் கவனம் செலுத்தி வந்தான். ஒரு கட்டத்தில் ஆசைக்கு முற்றுப்புள்ளி வைத்து மகனிடம் இளமையை கொடுத்துவிட்டு முதுமையை பெற்றுக்கொண்டான். இப்படியாக சந்திர வம்சம் தியாக வம்சமாக திகழ்ந்தது. புருவின் வம்சம் விருத்தியாகிக் கொண்டே வந்தது. இவர்களில்தான் பரதன் என்ற மன்னன் மண்ணுலகில் மட்டுமின்றி விண்ணுலகிலும் வெற்றி கொடி நாட்டினான். இந்த வம்சத்தில் வந்த மற்றொரு மன்னனான ஹஸ்தியின் ஆட்சி காலம் தான் சந்திர வம்சத்தின் முக்கிய காலம். இவன் தன் பெயரால் ஒரு பட்டணத்தை அமைத்து அதை தன் நாட்டுக்கு தலைநகராக்கினார். அவ்வூரை ஹஸ்தினாபுரம் எனப்பட்டது. ஒரு காலத்தில் கஜேந்திரன் என்ற யானையை முதலையிடமிருந்து காப்பாற்ற திருமால் கருட வாகனத்தில் வந்தார். அந்த யானை இந்திரயுக்தன் என்ற பெயரிலும் முதலை அனுரு என்ற பெயரிலும் பூமியில் மாமன்னர்களாய் பிறந்தன. அவர்களும் சந்திரகுலத்து அரசர்களே. இதன் பின் குரு என்ற மற்ற மன்னன் பொறுப்பேற்றான். இவன் மிகச் சிறப்பாக ஆட்சி செய்ததால் சந்திரகுலம் என்ற பெயர் மறைந்து குருகுலம் என்று இந்த வம்சம் அழைக்கப்பட்டது. குருகுலத்தில் பிறந்த மன்னர்கள் சந்தனு பேரழகன், வேட்டையாடுவதில் விருப்பமுள்ளவன். ஒரு முறை காட்டில் தாகத்தால் தவித்தவன் குதிரையை வேகமாக கங்கை கரைக்குச் சென்றான். கரையில் ஓரமாய் பெண் ஒய்யாரமாக நடந்து கொண்டிருந்தாள். தண்ணீர் அருந்த வந்த சந்தனு தாகத்தை மறந்தான். பதிலாக தாபம் அவனை தொற்றிக் கொண்டது. ஆஹா, இப்படி ஒரு பேரழகியா? மணந்தால் இவளைத்தான் மணக்க வேண்டும். இவள் எந்த நாட்டு இளவரசி? இவளை பெண் கேட்க வேண்டுமே என்று வேட்கை உந்தித்தள்ள சுற்றும் முற்றும் பார்த்தான். அங்கே யாரும் இல்லை. துணிச்சலுடன் அவள் அருகே சென்றான். அழகு பெண்ணே, நீ யார்? யாரும் இல்லாத இந்த இடத்தில் தனியாக திரிகிறாயே. உன் அழகுக்கு உன்னை யாராவது அபகரித்து கொண்டு போய்விட்டால் என்ன செய்வாய்? உன் இருப்பிடத்தை சொல், உன்னை பாதுகாப்பாக கொண்டு செல்கிறேன் என்றான். அவள் கலகலவென நகைத்தார். மங்கையர் திலகமே, உன் நன்மை கருதி நான் எச்சரிக்கிறேன். நீயோ கேலி செய்வது போல நகைக்கிறாயே. இருந்தாலும் முத்துக்கள் சிதறுவது போல அந்த நகைப்பும் இனிமையாகத்தான் இருக்கிறது என்று கண் சிமிட்டினான். அவள் திரும்பவும் நகைத்தபடியே, இளைஞனே, எனக்கு பயமா? இன்று நள்ளிரவில் நீ இங்கே இரு. நீ பயப்படுகிறாயா இல்லை நான் பயப்படுகிறேனா என்பது உனக்கு புரியும். இரவும் பகலுமாய் நான் இங்கேதான் இருக்கிறேன். இனியும் இருப்பேன். இந்த பூமி உள்ளளவும் இருப்பேன். இன்னும் பல யுகங்கள் இருப்பேன். ஆனால் அழியும் மானிட பிறப்பெடுத்த நீ என்னை இங்கிருந்து போகச் சொல்கிறாய் என்று அலட்சியமாக பேசினாள். அப்படியானால் நீ தேவ கன்னிகைதான், சந்தேகமே இல்லை. பூலோகத்தில் இத்தகைய லட்சணமுள்ள பெண்ணை நான் பார்த்ததே இல்லை. சரி, இருக்கட்டும். தேவதையான உன்னை பூமியில் பிறந்ததால் நான் அடைய முடியாதோ? உன்னை அடையும் தகுதி தான் எனக்கில்லையோ என்ற சந்தனுவை பார்த்த அந்த பெண் தனது தற்போதைய நிலையை நினைத்தாள். அவளது பெயர் கங்கா. ஒரு சமயம் அகம்பாவத்தின் காரணமாக பூமியில் ஒரு மானிடனிடம் காலம் கழிக்க வேண்டும் என்று சாபம் பெற்றாள். அதற்கு இவன்தான் சரியான ஆள் தான். அழகாகவும் இருக்கிறான், மன்னனாகவும் விளங்குகிறான். தன் வினை பயனை இவனிடமே அனுபவிப்போம் என கருதிய கங்கா அவன் யார் என்ற விஷயத்தை தெரிந்து கொண்டாள். பின்னர் அவள், அன்பனே, என் பெயர் கங்கா. நானே இதோ ஓடும் இந்நதி நதிகள் பெண்ணுருவமாக இருப்பதை நீ அறிந்திருப்பேன். ஒரு சாபத்தால் இந்த பூமிக்கு நான் வந்தேன் என்றாள். நாளைக்கு என்ன சாபம்னு பார்க்கலாம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.